வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே தேவைப்படும் ஊட்டச்சத்து எது? அதாவது மைக்ரோ அளவுல. சரியான விடை வைட்டமின். 2. சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர்? சரியான விடை ஜேம்ஸ் லிண்ட். இந்த விடை புத்தகத்தில் இல்ல, நோட் பண்ணிக்கோங்க. 3. வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை. சரியான விடை கதிர்வீச்சு முறை. 4. மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. கேள்வியில ஒரு சின்ன மாற்றம். எப்படி எழுதலாம்னா, மத்திய அரசின் உணவு கலப்பட தடுப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. சரியான விடை 1954. 5. உணவு கெட்டு போவதற்கு காரணமாக உள்காரணியாக செயல்படுவது? சரியான விடை உணவின் ஈரத்தன்மை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. உணவில் டேஷ் எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். எப்படி எழுதலாம்? உணவில் சரிவிகித உணவை எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். 2. உணவுப் பொருள்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. உணவு கலப்படம் என்று அழைக்கப்படுகிறது. 3. சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தியாவதால் இதற்கு டேஷ் வைட்டமின் என்று பெயர். சூரிய ஒளி வைட்டமின் என்று பெயர். 4. நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது டேஷ் நீக்குவதாகும். ஈரப்பதத்தை நீக்குவதாகும்னு எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீரை நீக்குவதாகும், இப்படியும் எழுதிக்கலாம். 5. உணவுப் பொருள்களை அவற்றின் டேஷ் தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. காலாவதி தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. 6. இந்தியாவில் தயாரிக்கப்படும் டேஷ் மற்றும் டேஷ் பொருட்களுக்கு அக்மார்க் தர குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். எது எதுக்கு பெறணும்னா, விவசாய உற்பத்தி பொருள்களுக்கு அக்மார்க் குறியீடை பெற வேண்டும், கால்நடை உற்பத்தி பொருள்களுக்கும் பெற வேண்டும். இந்த ரெண்டு டேஷையும் இதை எழுதணும். எப்படி எழுதலாம்? இந்தியாவில் தயாரிக்கப்படும் விவசாய மற்றும் கால்நடை உற்பத்தி பொருட்களுக்கு அக்மார்க் தர குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக.
1. தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்பு சத்து தேவைப்படுகிறது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு அயோடின் சத்து தேவைப்படுகிறது. 2. மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவில் பயன்படுகின்றது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் சிறிய அளவில் தேவைப்படுகின்றது. 3. வைட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. இது சரி. 4. உணவில் கொழுப்பு சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் உடல் எடை குறைவு ஏற்படும். இது சரி. 5. வேளாண் உற்பத்தி பொருள்களுக்கு ISI முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தவறு. எப்படி எழுதலாம்? வேளாண் உற்பத்தி பொருள்களுக்கு அக்மார்க் முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இப்படி எழுதலாம். ஆனா பாருங்க, தொழிற்சாலை உற்பத்தி பொருள்களுக்கு ISI முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இங்க வேளாண் உற்பத்தியை அடிச்சுட்டு தொழிற்சாலை உற்பத்தின்னு போட்டுட்டீங்கன்னா இந்த வாக்கியம் சரி. ISI அடிச்சுட்டு அக்மார்க்க போட்டீங்கன்னாலும் இந்த வாக்கியம் சரி. சரிங்களா? அடுத்தது பொருத்துக. கால்சியத்தை ஆஸ்டியோபோரோசிஸோடு பொருத்தலாம், சோடியத்தை தசைப்பிடிப்புகளோடு பொருத்தலாம், பொட்டாசியத்தை தசை சோர்வோடு பொருத்தலாம், இரும்பை இரத்த சோகையோடு பொருத்தலாம், அயோடினை முன்கழுத்து கழலையோடு பொருத்தலாம். அடுத்தது பொருத்தமான ஒன்றை கொண்டு நிரப்புக. ஒரு சின்ன டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? வைட்டமின் கால்சிஃபெரால் அதிகம் காணப்படுவது எந்தெந்த பொருட்கள் அதிகமா இருக்கு? நிறைய பொருட்கள் இருக்கு, இடம் கம்மியா இருக்கு. உங்களால முடிஞ்சதை எழுதிக்கோங்க. முட்டை, கல்லீரல், பால் பொருட்கள், மீன், சூரிய ஒளி இதுல அதிகம் காணப்படுது. இதனால் வரும் குறைபாட்டு நோய் ரிக்கட்ஸ். அடுத்தது பாருங்க, அதிகம் காணப்படுது பப்பாளி, குறைபாட்டு நோய் மாலைக்கண் நோய் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எந்த வைட்டமின் வரும்? ரெட்டினால் இடம்பெறும். அடுத்தது அஸ்கார்பிக் அமிலம் கொடுத்துருக்காங்க. அஸ்கார்பிக் அமிலம் எது எதுல அதிகமா இருக்கு? சிட்ரஸ் வகை பழங்கள்ல அதிகமா இருக்கு இல்லையா? சிட்ரஸ் பழங்கள் எழுதிக்கலாம். உங்களால முடிஞ்சதுன்னா, இடம் இருந்ததுன்னா இலை வகை காய்கறிகள், முளைக்கட்டிய தானியங்களையும் சேர்த்து எழுதலாம். இதனால் வரும் குறைபாட்டு நோய் எது? ஸ்கர்வி. அடுத்தது பாருங்க, அதிகம் காணப்படுவது முழு தானியங்கள். இது இல்லைன்னா வரக்கூடிய நோய் பெரிபெரி. அப்படின்னா எந்த வைட்டமின் இடம்பெறும்? தயமின். அடுத்தது விரிவாக்கம் தருக. நிறைய கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? ISI. ISIனா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன், தமிழ்ல இந்திய தரக்கட்டுப்பாடு நிறுவனம். அடுத்தது FPO, fruit product order, தமிழ்ல கனி உற்பத்தி பொருட்கள் ஆணை. அடுத்தது அக்மார்க், அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங், தமிழ்ல வேளாண் பொருட்களுக்கான தரக்குறியீடு.
அடுத்தது FCI, Food Corporation of India, இந்திய உணவு நிறுவனம். அடுத்தது FSSAI, Food Safety and Standard Authority of India, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். அடுத்தது கூற்று மற்றும் காரண வகை வினாக்கள். 1. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், இரும்பு குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. கொடுக்கப்பட்ட இந்த காரணமும் சரிதான். ஓரளவிற்கு கூற்றோடு இந்த காரணம் பொருந்துகிறது. அதனால் நாம் எதனை விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 2. கூற்று, அக்மார்க் என்பது ஒரு தரக்கட்டுப்பாடு நிறுவனம். இது தவறு. ஏன்னா அக்மார்க் என்பது வேளாண் பொருட்களுக்கான தர குறியீடு. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ISI என்பது தரத்தின் குறியீடு. இதுவும் தவறு. ISI என்பது தரக்கட்டுப்பாடு நிறுவனம். ஆக கொடுக்கப்பட்ட இரண்டும் தவறு இல்லையா? எதை நாம் எழுதலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. அடுத்தது காரணம் கூறுக. முதல் கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது ஏனெனில் டேஷ் இப்படி கொடுத்திருக்காங்க. இங்க நாம காரணத்தை எழுதியாகணும். 257வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. வாங்க, இங்க உப்பினை சேர்த்தல்னு சின்ன தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை எழுதணும். ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உப்பினை சேர்க்கும் போது உணவில் உள்ள ஈரப்பதம் ஜவ்வூடு பரவல் மூலம் நீக்கப்படுகிறது. இதனால் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது மற்றும் நுண்ணுயிர் நொதிகளின் செயல்பாடும் குறைக்கப்படுகிறது. இதுதான் காரணம். இந்த விடையை நீங்க எழுதுங்க. ஏன்னா இதே விடை பின்னாடி வேற ஒரு கேள்விக்கும் விடையா வருது. அதனால இப்பயே இதை நீங்க படிச்சுக்கலாம். அடுத்தது காலாவதி தேதி முடிவடைந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது. ஏனெனில் காலாவதியான உணவு கெட்டு போயிருக்கும். அதனை உண்ணும் போது உணவு நஞ்சாக மாறி நமது உயிருக்கு ஆபத்தாக முடியும். அடுத்தது கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் டேஷ்னு கொடுத்திருக்காங்க. என்ன விடை எழுதலாம்? கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. எதை எதை வேறுபடுத்தணும்? குவாசியோர்கர் மற்றும் மராஸ்மஸ். ஒரு பக்கத்துல குவாசியோர்கர்னு எழுதிடலாம், இன்னொரு பக்கத்துல மராஸ்மஸ்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? உணவில் அதிகப்படியாக புரதம் குறைவதால் குவாசியோர்கர் நோய் ஏற்படுகிறது. இந்த பக்கம் வாங்க, உணவில் அதிகப்படியாக கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள், புரதங்கள் போன்றவைகள் குறைவதால் மராஸ்மஸ் நோய் ஏற்படுகிறது. செகண்ட் பாயிண்ட், இந்நோய் 1 முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளை தாக்குகிறது. இந்த பக்கம் வாங்க, இந்நோய் 1 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை தாக்குகிறது.
அடுத்தது தேர்ட் பாயிண்ட், இக்குழந்தைகளின் உணவில் கார்போஹைட்ரேட் குறைபாடு இருக்காது. இந்த பக்கம் வாங்க, கார்போஹைட்ரேட் குறைபாடு இருக்கும். அடுத்தது மேக்ரோ மற்றும் மைக்ரோ தனிமங்கள், இதை வேறுபடுத்தி காட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கத்துல மேக்ரோ தனிமங்கள்னு எழுதிக்கலாம். தமிழ்ல எப்படி சொல்லலாம்? பெரும் தனிம சத்துக்கள். இன்னொரு பக்கத்துல மைக்ரோ தனிமங்கள்னு எழுதிக்கலாம். இதை எப்படி தமிழ்ல சொல்லுவோம்? நுண்ணிய தனிம சத்துக்கள். ரொம்ப சின்னதுதான், விளக்கம் கொடுத்துட்டு எடுத்துக்காட்டை கொடுத்துட போறோம். எப்படி எழுதலாம்? மனித உடல் வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படும் தனிமங்களை மேக்ரோ தனிமங்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு calcium, sodium, potassium, phosphorus, magnesium. இந்த பக்கம் வாங்க, மனித உடல் வளர்ச்சிக்கு குறைந்த அளவில் தேவைப்படும் தனிமங்களை மைக்ரோ தனிமங்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு இரும்பு, அயோடின், துத்தநாகம், கந்தகம், குளோரின், கோபால்ட், தாமிரம், மாங்கனீஸ், மாலிப்டினம், செலினியம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு பயன்படுத்தப்படுவது ஏன்? இப்போதான் நம்ம காரணம் கூறுகளை ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இந்த ஆன்சரை எழுதணும். அதே ஆன்சரை திரும்பவும் எழுத வேண்டியதுதான். எந்த பக்கத்துல இருக்கு? 257வது பக்கத்துல இருக்கு. உப்பினை சேர்த்தல்னு தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை நாம் ஆரம்பிக்க வேண்டும். உப்பினை சேர்க்கும் போது உணவில் உள்ள ஈரப்பதம் ஜவ்வூடு பரவல் மூலம் நீக்கப்படுகிறது. இதனால் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது மற்றும் நுண்ணுயிர் நொதிகளின் செயல்பாடும் குறைக்கப்படுகிறது. இது வரைக்கும் எழுதணும். ஏற்கனவே எழுதினதுதான், பார்த்துக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, கலப்படம் என்றால் என்ன? 257வது பக்கத்துல உணவு கலப்படம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே இருக்கிற ஒரு மூன்று வரிகளை இதற்கான விடையாக எழுத வேண்டும். உணவு கலப்படம் என்பது உணவில் வேறு ஏதேனும் பொருட்களை சேர்ப்பதோ அல்லது உணவிலிருந்து நீக்குவதோ ஆகும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, உணவில் இயற்கையாக தோன்றும் நச்சு பொருட்கள் இரண்டினை கூறுக. 257வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இங்க கீழே கடைசி பேராகிராஃப்ல பாருங்க, இயற்கையான கலப்பட பொருட்கள்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த பத்தியில நான்காவது வரைக்கும் வரணும். சில வகை நச்சு காளான்களில் காணப்படும் நச்சு பொருட்கள், ஆப்பிள் மற்றும் செர்ரி விதைகளில் காணப்படும் புரூசிக் அமிலம். இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உணவில் இருந்து உடலுக்கு வைட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவை? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. வைட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகளை இந்த புத்தகத்துல கொடுக்கல. கேள்வியில சின்ன மாற்றம் செய்யணும். எப்படின்னா, உணவிலிருந்து கால்சியம் சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவை? இப்படிதான் கேட்க வந்திருக்காங்க. என்ன ஆன்சர் வருமோ அதை கொஸ்டின்லயே கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க இப்படி எழுதிக்கோங்க, உணவிலிருந்து கால்சியம் சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவைன்னு எழுதிக்கோங்க.
தேவையான காரணிகளை நாம வரிசைப்படுத்திடலாம். என்ன காரணி முக்கியமா வேணும்னா வைட்டமின் டி வேணும். இதுதான் சிம்பிளா ஒரே ஆன்சர். ஆனா காரணிகள்னு அவங்க பன்மையில கேட்டாங்க, அதனால இதனோடு தொடர்புடைய சிலவற்றையும் நாம சேர்த்து எழுதலாம். வைட்டமின் டி வேணும். வைட்டமின் டிக்கு சூரிய ஒளி வேணும். சூரிய ஒளி நம்ம தோலில் இருக்கிற டீஹைட்ரோ கொலஸ்ட்ராலோட சேரும் போதுதான் வைட்டமின் டியே உருவாகுது. ஆக அந்த கொலஸ்ட்ராலும் வேணும். ஆக இதை மூன்றையுமே எழுதிடலாம். வைட்டமின் டி, சூரிய ஒளி, டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால். இது மூன்றையும் வரிசைப்படுத்தி எழுதிடுங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட தாது உப்புகளின் ஏதேனும் ஒரு செயல்பாட்டை எழுதுக. 4 தாது உப்புகள் கொடுத்திருக்காங்க. அதனுடைய செயல்பாடுகள் நிறையவே இருக்கும். ஆனா நீங்க ஏதாவது ஒன்றை எடுத்து எழுதணும். இந்த 4 உப்புக்களுக்குமான விடையுமே 255வது பக்கத்துல இருக்கு. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? கால்சியம். 255வது பக்கத்துல ஒரு அட்டவணை இருக்கு இல்லையா, பெரும் தனிம சத்துக்கள்னு ஒரு அட்டவணை இருக்கு. அங்க எடுத்த உடனே கால்சியம் தான் இருக்கு. அதனுடைய செயல்பாடு இங்க இருக்கு பாருங்க. செயல்பாடுகள்ல என்ன தரப்பட்டிருக்கு? எலும்புகள் மற்றும் பற்களின் எனாமலில் அடங்கியுள்ளன. ரத்தம் உறைதல், தசை சுருக்க செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றன. இந்த மாதிரி வாக்கிய முறைப்படுத்தி எழுதிக்கோங்க. அவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்டை தான் கேட்டிருக்காங்க. இதுல நீங்க ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி எழுதினால் போதுமானது. அடுத்தது சோடியம் கேட்டிருக்காங்களா, அதுக்கு கீழேயே இதற்கான ஆன்சர் இருக்கு பாருங்க. அமிலக்கார சமநிலையை சீராக வைத்தல், நரம்பு உணர்திறனை கடத்துதல். இப்படி வாக்கியத்தை சரியான முறையில அமைச்சு எழுதுங்க, சரிங்களா? அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? இரும்பு. அப்படியே கீழே வாங்க, கீழே இருக்கு பாருங்க, நுண்ணிய தனிம சத்துக்களுக்கு கீழே ஹீமோகுளோபினின் முக்கிய கூறாக செயல்படுதல். இதை எடுத்து எழுதிக்கோங்க. கடைசியா அயோடின், அதுக்கும் கீழே இருக்கு பாருங்க, தைராய்டு ஹார்மோனை உருவாக்குதல். இதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, ஏதேனும் 2 உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. நிறைய பாதுகாப்பு முறைகள் நம்ம புத்தகத்துல தரப்பட்டிருக்கு. அதாவது 256வது பக்கத்துக்கு வாங்க. உணவு பாதுகாப்பு முறைகள்னே தலைப்பு இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழே நிறைய வருது. உலர்த்துதல் இருக்கு, புகையிடுதல் அல்லது புகையூட்டல் வருது, கதிரியக்கம் இருக்கு, குளிர் முறையில் பாதுகாத்தல் இருக்கு, உறைய வைத்தல் இருக்கு, பாஸ்டர் பதனம் அதாவது பாஸ்டுரைசேஷன் இருக்கு, கலன்களில் அடைத்தலும் இருக்கு. இதுல ஏதாவது இரண்டை எழுத சொல்றாங்க. சுருக்கமா எழுதினா போதும். ஒரு உதாரணத்துக்கு எதை எழுதலாம்? உலர்த்தல்னு முதல்ல கொடுத்திருக்காங்க இல்லையா, அங்க முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற 3 வரிகளை எழுதலாம். அதுக்கப்புறம் கடைசி 3 வரிகளையும் எழுதலாம். எப்படி எழுதலாம்? உலர்த்துதல் என்பது உணவில் உள்ள நீர் மற்றும் ஈரப்பதத்தை நீக்கி உணவை பாதுகாக்கும் முறையாகும். இதை எழுதிட்டு கடைசி 3 வரிக்கு வாங்களேன். உலர்த்தல் செயலானது பாக்டீரியா, ஈஸ்டுகள், பூஞ்சைகள் போன்ற நுண்ணுயிரிகள் வளர்வதை தடுக்கிறது. இதை எழுதிக்கலாம். அதற்கு அடுத்தது புகையிடுதல் அல்லது புகையூட்டல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே ஒரு 4 வரிகள் தான் இருக்கு, சின்னதா தான் இருக்கு. இதையும் எழுதிக்கலாம். இந்த முறையில் இறைச்சி மற்றும் மீன் போன்ற உணவுப் பொருட்கள் புகையில் வைக்கப்படுகின்றன. புகையினால் ஏற்படும் உலர் செயல் உணவை பாதுகாக்கிறது. இதை எழுதலாம்.
இதுன்னு இல்லை, வேற எது உங்களுக்கு விருப்பமோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது எட்டாவது கேள்வி, கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? 258வது பக்கத்துல கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுதலாம். அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, நமது உடல் வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன? கொழுப்பில் கரையும் வைட்டமின்களின் மூலங்கள், அதன் குறைபாட்டு நோய்கள் மற்றும் அதன் அறிகுறிகளை அட்டவணைப்படுத்துக. இப்படி கேட்டிருக்காங்க. 253, 254 ஆகிய இரண்டு பக்கங்களில் இதற்கான விடை இருக்கிறது. முதல்ல 253ஆம் பக்கத்துக்கு வாங்க. அங்க வைட்டமின்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே ஒரு குட்டி பத்தி இருக்கு. முதல்ல அதை நாம எழுதிக்கணும். ஏன்னா நமது உடல் வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன, இப்படி முதல் கேள்வியா இதை தான் வச்சிருக்காங்க. அதனால அதற்குரிய விடையா இதை எழுதணும். வைட்டமின்கள் சிறிய அளவில் தேவைப்படும் மிக முக்கியமான ஊட்டச்சத்தாகும். இவை குறிப்பிட்ட உடற்செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகின்றன. இதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்தது அடுத்த பக்கத்திலேயே 254வது பக்கத்திலேயே கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள்னு ஒரு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா, அதை முழுசா அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அதாவது முதல்ல வைட்டமின் இருக்கு, அதுக்கப்புறம் அதனுடைய மூலங்கள், அப்புறம் குறைபாட்டு நோய்கள், கடைசியில அறிகுறிகள் கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த டேப்லெட் காலத்தை அப்படியே எடுத்து எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள உணவு கட்டுப்பாடு நிறுவனங்களின் பங்கினை விவரி. இப்படி கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்திருக்கணும்னா இந்தியாவில் உள்ள உணவு தரக்கட்டுப்பாடு நிறுவனங்களின் பங்கினை விவரி, இப்படிதான் இருந்திருக்கணும். இதற்கான விடை எங்க இருக்குன்னா 259வது பக்கத்துல இருக்கு. அங்க மேல நம் நாட்டில் உள்ள உணவு தரக்கட்டுப்பாடு நிறுவனங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியில கடைசி 3 வரி பாருங்க. FCI அதாவது இந்திய உணவுக் கழகம் 1965ஆம் ஆண்டு கீழ்கண்ட நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது இப்படி கொடுத்துருக்காங்களா. இதுக்கு கீழே இருக்கிற அந்த 4 பாயிண்டை எழுதணும். அதாவது விவசாய பொருள்களுக்கு சரியான விலை கொடுத்து விவசாயிகளின் நலனை பாதுகாப்பது, நாடு முழுவதும் உணவு தானியங்களை விநியோகம் செய்வது, தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமான அளவு உணவு தானியங்களை விநியோகம் செய்வது மற்றும் தேவையான அளவு சேமித்து வைத்து உணவு பாதுகாப்பை நிலைநிறுத்துவது, உணவு தானியங்களை நுகர்வோர் வாங்கும் விதத்தில் சந்தை விலையை ஒழுங்குபடுத்துதல். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதோட நிறுத்தக்கூடாது. எந்தெந்த நிறுவனங்கள் இதில் இடம்பெறுதுங்கிறதையும் நாம எழுதி ஆகணும் இல்லையா. அதுக்கு கீழே வாங்க, ஒரு டேப்லெட் காலம் இருக்கு பாருங்க. உணவு தரக்கட்டுப்பாடு நிறுவனங்கள், அவற்றின் நிர்ணயிக்கப்பட்ட குறியீடுகள் மற்றும் உணவு பாதுகாத்தலில் அவைகளின் பங்குன்னு இருக்கு இல்லையா. அதுல முதல்ல இருக்கிற ISI வேணா நாம விட்டுடலாம். ஏன்னா உணவு பாதுகாப்பு சம்பந்தமான நிறுவனங்களை எழுதினா போதும்.
ISI வந்து தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படும் மின் பொருள்கள், அதாவது சுவிட்சுகள், கேபிள் ஒயர்கள், நீர் சூடேற்றி, மின்சார மோட்டார், சமையலறை பயன்படுத்தும் பொருட்கள், இதெல்லாம் தான் வந்து ISIல வருது. அதனால நம்ம அதை விட்டுடலாம். அதற்கு அடுத்து இருக்கிற அக்மார்க்கை எழுதணும், அதுக்கப்புறம் FPOவை எழுதணும், கடைசியா இருக்கிற இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் FSSAI இதை எழுதணும். இதை எல்லாத்தையும் எழுதி அதுக்கு நேராக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதற்கான விளக்கம் அதையும் எழுதணும். சரிங்களா? படம் வரையணும்னு அவசியம் இல்லை. அக்மார்க்குன்னு எழுதுங்க, அதுக்கு நேராக கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கத்தை எழுதுங்க. FPOன்னு எழுதுங்க, அதுக்கு நேராக கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கத்தை எழுதுங்க. இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் அப்படி எழுதுங்க. அதை தான் FSSAIன்னு சொல்றோம். அதற்கு நேராக கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கத்தை எழுதுங்க. எழுதுனீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை முடிந்தது. அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். படத்தை பார்த்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. கீழே ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு பசுமாடு இருக்கு, இந்த பக்கம் பால் இருக்கு, ஏதோ ப்ராசஸ் நடக்குது, இதற்கு என்ன பேரு அப்படின்னு எழுதணும். முதல் கேள்வி என்ன? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நடைபெறும் செயல்முறையின் பெயர் என்ன? பாலை வந்து பதப்படுத்துறாங்க, அதுதான் இங்க நடக்குது. இந்த முறைக்கு பேர் என்னன்னா பாஸ்டர் முறை. எப்படி எழுதலாம்னா பால் பாஸ்டர் பதன முறை இப்படி எழுதலாம், அல்லது பாஸ்டுரைசேஷன் முறை இப்படியும் எழுதலாம். அடுத்தது ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? மேற்கண்ட செயல்முறையின் மூலம் பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் எது? எதை பாதுகாக்கிறாங்க? விடை பால், அவ்வளவுதான். அடுத்தது மூன்றாவதா என்ன கேட்டிருக்காங்க? மேற்கண்ட செயல்முறையானது எந்த வெப்பநிலையில் நடைபெறுகிறது? 63 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நடைபெறுகிறது. அதாவது அங்க எத்தனை டிகிரின்னு தான் கேட்டிருக்காங்க, நம்ம 63 டிகிரி செல்சியஸ்னு எழுதுனா போதுமானது. ஆனா இதற்கான விளக்கம் நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா 63 டிகிரி செல்சியஸில் அது தொடர்ந்து 30 நிமிடங்கள் கொதிக்க வைக்கப்பட்டு உடனடியாக குளிரூட்டப்படும். இதுதான் ப்ராசஸ், சரிங்களா? பாஸ்டுரைசேஷன் 63 டிகிரி செல்சியஸ்லயும் நடக்குது, 72 டிகிரிலையும் இருக்கு, அதுக்கு மேலேயும் இருக்கு. நம்ம புத்தகத்துல 63 டிகிரி செல்சியஸில் நடைபெறக்கூடிய பாஸ்டுரைசேஷனை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க 63 டிகிரி செல்சியஸ்னு எழுதிடுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியிடம் இலை வகை காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழத்தை அதிகளவில் உணவில் சேர்த்துக் கொள்ளுமாறு மருத்துவர் ஒருவர் அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் சொல்வதற்கு காரணம் என்ன? அந்த சிறுமிக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கு, அதனால இரத்த சோகை வந்திருக்கு. அப்போ இலை வகை காய்கறிகள், பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட சொல்றாரு. இதற்கான விடையை நாம் எப்படி எழுதலாம்? சிறுமிக்கு இரும்பு சத்து குறைபாட்டினால் இரத்த சோகை ஏற்பட்டுள்ளது. இலை வகை காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழம் போன்றவைகளில் இரும்பு சத்து உள்ளது. அவைகளை உணவில் சேர்த்துக் கொள்ளும் போது இரத்த சோகை குணமாகும். அதனால்தான் மருத்துவர் அவைகளை உண்ணும்படி கூறினார். அடுத்தது கடைசி கேள்வி. சஞ்சனா ஒரு மளிகை கடையில் ஜாம் பாட்டில் வாங்க விரும்புகிறாள். அதை வாங்குவதற்கு முன் அந்த பாட்டிலில் உள்ள அட்டை குறிப்பானில் எதை குறிப்பாக பார்த்து வாங்க வேண்டும்?
இதற்கான விடை புத்தகத்திலே தரப்பட்டிருக்கு. இதை ஒரு உதாரணத்துக்கு நீங்க அங்க போய் பார்க்கலாம். அதாவது 259வது பக்கத்துல செயல்பாடு 1ன்னு இருக்கு இல்லையா, ஒரு கட்டத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்க உணவுப் பொருட்களை வாங்கும்போது என்னென்னலாம் கவனிக்கணும்னு அழகா கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து இதை அடிப்படையா வச்சு நீங்க இதற்கான விடையை எழுதலாம். அப்படி இல்லைன்னா நான் கொடுக்குற விடையையும் எழுதலாம். எப்படி எழுதலாம்? சஞ்சனா பார்க்க வேண்டியவைகள் லிஸ்ட் போடலாமா? உணவின் பெயர், FSSAI அல்லது FPO குறியீடு, தயாரிக்கப்பட்ட தேதி, காலாவதியாகும் தேதி, மொத்த எடை, அதிகபட்ச விற்பனை விலை, ஊட்டச்சத்துகளின் விவரம், தயாரிப்பாளரின் விவரம். ஜாம் பாட்டில் இந்த விவரங்களை எல்லாம் பார்க்கணும். யார் பார்க்கணும்? சஞ்சனா பார்க்கணும். இந்த கேள்வி கொடுக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? நாமளும் கடைக்கு போவோம், நாமளும் பல பொருட்களை வாங்குவோம் இல்லையா? அப்போ அந்த பொருட்களில் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்களும் இதே மாதிரி கட்டாயம் பாருங்க. மாணவர்களே, இன்று நாம் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.